இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான நாள் முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டாக இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம் லிடியன் நாதஸ்வரம் உலக அளவுக்கு தெரிஞ்ச ஒரு பெயர் நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல தமிழ் சினிமா மட்டுமல்ல அனைத்து மொழிகளையும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞன் ரெண்டு வயசில் அவருடைய இசை பயணம் ஆரம்பித்து இசை பயிற்சி தொடங்கி கே எம் ஸ்கூல் ரஹ்மான் சாருடைய ஸ்கூலில் அவர் பயிற்சி எடுத்து இன்றைக்கி உலக அளவில் நடந்த வேர்ல்டு பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற அவார்டும் வாங்கியிருக்காரு டூ தௌசண்ட் நைன்டீனில் கிட்டத்தட்ட ஏழு கோடி பரிசு வாங்கிய அந்த சிறுவனாக நம்ம பார்த்துருப்போம் இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு பிரஸ்ஸை சந்திக்கிறாங்க மோகன்லால் சாரோடைய ஒரு படம் மலையாளத்தில் இசையமைப்பாளரும் இசையமைச்சிருந்தாங்க இன்றைக்கி என்ன இந்த சந்திப்பு அப்படின்னு சொல்லப்போனால் வேர்ல்டுலேயே இருக்கக்கூடிய பெஸ்ட்டு பர்ஃபார்மராக இருக்கக்கூடிய சில மியூசிஷியன் ட்ரம்மர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு அழகான ஷோ நடத்த போகிறாங்க ஃபஸ்ட் டைம் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம் அவங்கள நம்ம நேரில் கூட பார்க்க முடியாது அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை லீடியை நமக்காக கொண்டு வராங்க லிடியனுக்காக அவங்களாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதுக்கு அவங்க அப்பா அவங்களும் பெரிய காரணமாக இருக்காங்க ஸோ இப்போ இதுக்கப்புறம் லிடியன் பேசலாம் நினைக்கிறேன் உங்களோட கேள்விகளும் லிடியன் கிட்ட கேட்கலாம் என்னோடய கெரியர் நான் முத முதல்ல நான் ஒரு ட்ரம்மரை தான் ஆரம்பித்தேன் ஸோ அந்த ட்ரம்ஸ் எப்பவுமே ஐ ஹேட் அ சாஃப்ட் கார்னர் மை ஹார்ட் ஆல்வேஸ்ன்னு சொல்லலாம் ஸோ இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்க்கு மெயினாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை ஸோ ஃபஸ்ட்டு மெட்ராஸ் பியானோ ஃபெஸ்ட் பண்ணலாம்னு நினச்சோம் ஏன்னா நான் இப்போதைக்கு ஃபுல் டைம் நான் பியானிஸ்ட் அந்த மாதிரி இருக்கிறதால ஆனால் டு பிகின் வித் என்னோடய ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரம்ஸில் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு டச்சிங்காக இருக்கும் அண்ட் ஒரு இது ஒரு புது இனிஷியேட்டிவாக இருக்கும்னு ஒன்று நினச்சி சென்னையில் இந்த மாதிரி இந்த மாதிரி முன்னாடி நடந்ததே இல்லை மோஸ்ட்லி சவுத் இந்தியா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க ஸோ ஆறு ட்ரம்மர் இன் ஒன் ஸ்டேஜ் ஸோ இட்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் இட்ஸ் ஹேப்னிங் லைக் த அண்ட் அது அது பேர் வந்து வந்து சென்னை ட்ரம் ட்ரம் ஃபெஸ்ட்னு வச்சு இந்த இந்த ஒரு இனிஷியேட்டிவ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் எதிர்பார்க்கலாம் எவ்ரி எவ்ரி இயர் இயர் இது நடக்கும் நடக்கும் நெக்ஸ்ட் இயர்ல இருந்து மெட்ராஸ் பியானோ ஃபெஸ்ட் யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க போறாங்க என்ன பிளான் வர ஸோ அக்டோபர் தேர்ட்டீன்த் டுவெண்ட்டி அரங்கம்ல இது நடக்க இருக்கு அண்ட் இதில் வந்து ஆறு ட்ரம்மர் நான் சொன்ன மாதிரி அதில் யாருன்னா ஃபர்ஸ்ட் இயர் ஒரு லெஜண்டரி ட்ரம்மர் நாங்கள் இங்கே இருக்கிற ட்ரம்மர் எல்லாருமே ஹூ ஆல் வி லுக் அப் அப்டுன்னு சொல்லலாம் ஸோ அவர் பேர் வந்து டேவ் வெக்கல் உலகத்திலே வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் ட்ரம்மர் அவர் அவர் அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸ் தான் இங்கே இப்போ வாசிட்டுருக்குற மேக்ஸிமம் எல்லா ட்ரம்மரும் ஃபாலோ பண்ணுறோம் அண்ட் அவர் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன் ஸோ அவர் என்னுடைய க்ரொமேட்டிக் க்ரமேட்டிக்ன்ற ஆல்பமில் ரெண்டு பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு அண்ட் இப்போ நான் அடுத்தது செலஸ்டியல்ஸ்னு ஒரு இண்டியன் ஃபியூஷன் ஆல்பம் நான் ஒன்று மெயில் தான் பண்ணேன் ஒரு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி ஒரு மெயில் பண்ணேன் சார் இந்த மாதிரி நான் ஒரு சென்னையில் ஒரு இந்த மாதிரி ட்ரம் ஃபெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ண போகிறேன் ஃபர் த ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப பெருசாக அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட் ஆஸ்பைரிங் ட்ரமர்ஸ் மியூசிக் லவர்ஸ் மியூசிக் எந்தூசியாஸ்ட் அண்ட் ரிதம் லவர்ஸ்க்காக ஒரு ஃபெஸ்ட் பண்ண போகிறேன் அதில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு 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 ஆனர் மாதிரி பண்ணி நீங்கள் ஒரு பெர்ஃபாமன்ஸ் பண்ணணும்னு கேட்டேன் உடனே அவர்கிட்ட இருந்து மெயில் வந்துச்சு கண்டிப்பாக லிடன் இட் வில் பி மை ஆனர் டு கம் அண்ட் ப்ளே இன் யோர் சிட்டி அண்ட் ஆல்சோ ஃபார் யூன்னு சொன்னார் ஸோ வரஸ் லைக் தட் கமிங் ஃப்ரம் அ லெஜண்ட் இஸ் அ வெரி பிக் பிளெஸ்ஸிங் அண்ட் ஆனர் ஃபார் மீன்னு சொல்லலாம் ஸோ அவர் சென்னை வர்றது நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் ஈஜிப்ட் அண்ட் ஓமான் அண்ட் மலேசியா சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் டிக்கெட் புக் பண்ணிட்டு இந்த ஷோவுக்கு வந்து பார்க்க ஆளுங்க வராங்க நினைக்கிறேன் நாங்களும் ரொம்ப டே மட்டும் இல்லாமல் இந்தியாலேயே ஒன் ஆஃப் த பெஸ்ட் ட்ரம்மர்ஸ் ஆன ஜீனோ பேங்க்ஸ் அவர் அவர் மும்பைல இருந்து வராரு அண்ட் அப்புறம் நம்ம சென்னையில மிகச்சிறந்த ட்ரம்மர் சித்தார்த் நாகராஜன் அண்ட் என்னுடைய நண்பன் ஸ்டீவன் சாமியல் தேவசி அண்ட் ரொம்ப ஒரு அண்டர் ரேட்டட் அண்ட் அமேசிங்கான ஒரு ட்ரம்மர் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு ரெக்கக்னிஷன் இல்லை அவர் பேர் வந்து இலை ஸோ அவரும் இந்த இதில் அவர் வாசிக்கிறாரு ஸோ அவர் ஒன் ஆஃப் த அவர் இந்தியாவிலே ஒன் ஆஃப் த பெஸ்ட் ட்ரம்மர்னு சொல்லலாம் ஆனால் பாவம் அந்த ரெக்கக்னிஷன் இல்லாததால் அவர் அவ்வளோவா வெளியில் வரல ஸோ இந்த ஸ்டேஜ் அவருக்கு ஒரு பெரிய ஸ்டேஜாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் ஆமாம் இதில் வந்து பெரிய பிஏபி ஏஆர் ரகுமான் இளையராஜா இதுமாதிரி எல்லாம் கூப்பிட்ருக்கீங்களா எல்லாம் இருக்கிறாங்களா ஆமாம் ஆமாம் நாங்கள் எல்லோரும் இன்வைட் பண்ணியிருக்கோம் அவங்களுக்கும் இந்த நியூஸ் எல்லாம் தெரியும் ஏன்னா அவங்களும் ஃப்ரீயாக இருந்தால் நான் கண்டிப்பாக இதுக்கு வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன் இது எவ்வளோ கட்டணம் சொல்லிக்கிறீங்க சார் சார் சரி என்ட்ரி டிக்கெட் வந்து புக் மை ஷோ நிறுவனம் அங்கே கொடுத்துருக்கேன் அண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிச்சுக்கிறேன் வரைக்கும் அப் டூ செவன் தௌசண்ட் வரைக்கும் போட்டிருக்கோம் ஓகே ஆமாம்

அண்ட் அந்த எக்ஸ்பென்சிவன் டிக்கெட்லாம் நாங்கள் நிறைய ரூ போடல நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ செவன் தௌசண்ட் அது ஒரே ஒரு ரூ இப்போ ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட்னா அது ஒரு ரெண்டு ரூ அதுலேயும் நாங்கள் நிறைய ரூ எங்களுக்கு ப்ளாக் எல்லாம் பண்ணி வச்சு அந்த புக் மை ஷோக்கு அவங்களுக்கு கொடுத்தாச்சு ஸோ டெஃபினட்டாக எல்லாருமே வந்து பார்க்கலாம் நிறைய ஃபைவ் ஹண்ட்ரட் டிக்கெட்ஸ் தௌசண்ட் டிக்கெட்ஸ் அண்ட் அதுலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரடாக தான் ஏறுது கூட ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் அவங்களுக்கும் வந்து பார்க்கலாம் இந்த யூஸ் ஆமா நாங்க சேரிட்டிக்கு கொடுக்கலான் இருக்கோம் நிறைய மியூசிக் ஸ்கூல்ஸ்க்கு கொடுக்கலான் இருக்கோம் நிறைய பேர் மியூசிக் கற்றுக்கு ஆசைப்படுறாங்க ஸோ அவங்களுக்கு எல்லாம் டொனேட் பண்ணலான் இருக்கோம் ஸோ இந்த இடமா இதை விட பெரிய இடமா நியரஸ்ட் இப்போ பார்த்துருக்கலாமே இது ஃபர்ஸ்ட் டைம் பண்றதால நம்ம ஒரு ஹிஸ்டாரிக்கல் வென்யூ காமராஜர் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்து நான் ஆமாம் அல்ல வெளியில் எல்இடி போட்டு பெரிய இது எல்இடி எல்லாமே இருக்கும் போஸ்டர் அதெல்லாம் இருக்கும் ஸோ ரொம்ப பெருசாக ஃபர்ஸ்ட் இயர் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சேஃபர் சைடாக இது இதில் நம்ம அடுத்த வருஷம் பண்ணும்போது நம்ம கோர்ஸ் நம்ம ட்ரம் ஷவர்மணி சார் நம்ம இந்தியன் ஆர்டிஸ்டெல்லாம் கொஞ்சம் சேர்ந்து வர மாதிரி ஏன்னா இப்போ ஒரு ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெஜன் வந்து என்ன அவர் ஃபுட் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுற நாங்கள்லாம் பார்த்து வளர்ந்த ஒரு யங்ஸ்டர்ஸ் மாதிரி பண்ணிடலாம் நாங்கள் பண்ணலான்னு நினச்சோம் அண்ட் அடுத்த வருஷம் வரும்போது இந்தியன் ஆர்டிஸ்ட் இப்போ ஷிவமணி சார் ஜாக்கிர் ஹுசைன் சார் ஸோ இவங்கெல்லாம் வரும்போது என்ன கொஞ்சம் பெரிய வென்யூ மாதிரி போட்டு என்ன கொஞ்சம் பெரிய லெவலில் இந்த வருஷத்தில் எதா ஒரு குறைங்க இருந்தால் கூட அடுத்த வருஷத்தில் இவங்கள்லாம் வரும்போது இன்னும் நல்லா பண்ணலான்னு ஒரு ஐடியா ஷோக்காக எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் எடுத்துருக்கேன் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கேன் உங்களோட ஷெடியூல் எங்களுக்கு சொல்லுங்கள் ஸோ இந்த ஷோக்காக நான் நிறைய பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் அண்ட் எல்லா ட்ரம்மர்ஸும் நல்லா பயிற்சி இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன் ஏன்னா டேப்கில் மாதிரி ஒரு ஆள் வரும்போது அண்ட் இதில் இன்னொரு ஒரு நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ் கூட இருக்குது அண்ட் டேபக்கள் கூட சேர்ந்து அவர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிக்கொரியான்னு ஒரு ஒரு மியூசிஷியன் அவர் தேர்ட்டி டூ டைம் கிராமி அவார்ட் வின்னிங் மியூசிஷியன் ஸோ அவருக்கு தான் டே டேவைக்கிள் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ட்ரம்மராக இருந்திருக்காரு ஸோ அவரோட சிக்கொரியாவோட ஹிட்ஸ் எல்லாமே சேர்த்து பண்ணுற மாதிரி சிலது அண்ட் நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ் இருக்குது அண்ட் நிறைய நிறைய கெஸ்ட் ஆர்டிஸ்ட்டும் வராங்க சில பேர் அதை அது ரிவீல் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன் அண்ட் ஷோவில் வந்து நீங்களாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக நேரம் ஷோவாக போகும் இது ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஷோவாக இருக்கும் ஆமாம் மீடியாவுக்கு அவங்க வரணும்னா வரலாம் அதெல்லாம் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் யார் வேணாலும் வரலாம் ஸோ அவர் வந்து ஹீஸ் அன் அமெரிக்கன் ட்ரம்மர் ஸோ அவர் இருந்து வராரு உங்களோடய ஃபிலிம் அப்டேட் சொல்லுங்கள் என்னென்ன படத்துக்கு மியூசிக் பண்ணுறீங்க என்ன இப்போ பண்ணிகிட்டு இருக்கீங்க கரண்ட் அப்டேஷன் இப்போது நான் எங்கள் அக்கா அமிர்தவஷ்ணி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் அது என்னென்னா அஃப்கோர்ஸ் திருக்குறள் அண்ட் ஆயிரம் சிங்கர்ஸ் வேர்ல்டு வைட் கூட சேர்ந்து ஒரு கொலாபரேட் மாதிரி பண்ணி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளுக்கும் இசை வடிவத்தில் வி ஆர் கோயிங் டு ரிலீஸ் வெரி சூன் ஒரு மூணு நாலு மாதத்தில் அந்த வேலை முடிஞ்சிடும் இப்போ இந்த ட்ரம் ஃபெஸ்ட் சென்னை ட்ரம் ஃபெஸ்ட் பண்ணுறதால அது இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது ஸோ இப்போ இந்த திருக்குறள் ப்ராஜெக்ட் தான் இப்போ போயிட்டுருக்கு அண்டு என்னோட அந்த பரோஸ் படம்னு மோகன்லால் சார் டைரக்ட் பண்ணுற அந்த படம் அதுவும் கூடிய சீக்கிரத்தில் வரும் ஆல்மோஸ்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனிங் அவரும் சந்தோஷ் சிவன் சாரும் இப்போ சேர்ந்து பார்த்துருக்காங்க ஸோ ஒரு ஒரு ஃபியூ ஃபியூ மந்த்ஸில் அந்த படமாக வந்துடும் அவ்வளோதான்